ஒரு விஷயத்த நீங்க ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி. ஸோ ஆகஸ்ட் மந்த் அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ், ஏதோ ஒரு இடத்துக்கு ரீலொகேட் ஆக போறீங்க. எதுக்காக அப்படின்னு பர்சனலான ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசி அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தெளிவாக அதை பேசுங்க. உங்களுக்குள்ள என்ன மன கஷ்டம் இருந்தாலும் அதை ஒருத்தருக்கு ஒரு ஷேர் பண்ணி நீங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இவங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை இந்த மந்த் வந்து விட்டுறலாம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rekha the Tarot Queen. Tarot கார்டிங்ல ஃபினான்ஸ்லேயும் சரி ரிலேஷன்ஷிப்லேயும் சரி த ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆகஸ்ட் மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் மேம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ரொம்ப அழகாக இந்த ப்ரெடிக்ஷனை பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ், என்ன ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும், என்ன ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கான ராசி வந்து கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி மேம் இருக்கு?
நிச்சயமா பார்த்துலாம். ஸோ அதுக்கு முன்னாடி கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல டுகெதர் அப்படிங்கிற இந்த வேர்டை டைப் பண்ணுங்க. ஸோ டுகெதர் அப்படின்னா எல்லாருக்குமே மீனிங் தெரியும் இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆல்ரெடி. ஸோ ஆகஸ்ட் மந்த் அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் எப்பவுமே மிக சாரி ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் எப்பவுமே நம்மளுக்கு முக்கியம். ஏஞ்சல்ஸ்னா என்ன? இங்கிலீஷ்ல தான் அது ஏஞ்சல்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். நம்மளுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், நம்ம நம்ம ஆல்ரெடி ப்ரே பண்ணிட்டு இருக்க நம்மளோட குல தெய்வம், அது என்ன ரிலீஜனாக இருக்கட்டும், ஓகே. ஸோ அவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஏஞ்சல்ஸ் தான். சில டைம் வந்து உங்களுக்கு கூட இருக்கவங்க, அதாவது உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட சிப்ளிங்ஸாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் தான். ஸோ எல்லா சோலுமே ஒரு டைப் ஆஃப் ஏஞ்சல். ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஏஞ்சல்ஸோட மெசேஜாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன் இன்னைக்கு. ஸோ உங்களுக்கான angel message. Okay, so together அப்படின்னு சொன்ன வேர்டுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கான மெசேஜ் ஏஞ்சல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு ரீலொகேட் ஆக போகிறீங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கிறதுக்காக மெயினாக, அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் ரீலொகேஷன், ட்ராவல் இதெல்லாம் வந்து இந்த மந்த் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். ஃப்ளைட் ட்ராவல் எஸ்பெஷலி நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேபி அப்ராட் போகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் எதுக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மந்த் அதுக்கான மெசேஜ் வந்து, அதாவது நீங்கள் அதுக்கு ரிலேட்டடான நியூஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும்.
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி. இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்டெப்பை ஹெட் எடுத்து வைக்கும்போது உங்கள் நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரமாக இந்த வி இந்த மந்த் வந்து முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம டுகெதர் அப்படின்னு சொல்லும் போதே ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான வேர்டு தான் அது. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி மேரிட் கப்புள்ஸ்க்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னால செப்பரேட்டடாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மந்த் நீங்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. எஸ்பெஷலி அதை கிளாரிட்டியோட நீங்கள் பேசணும் அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜ். என்னென்னா, ஏதாவது ஒரு பர்சனலான ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசி அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தெளிவாக அதை பேசுங்க. உங்களுக்குள்ள என்ன மன கஷ்டம் இருந்தாலும் அதை ஒருத்தருக்கு ஒரு ஷேர் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மந்த் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும், மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் நீங்கள் நிறைய வாட்டர் குடிச்சிட்டே இருக்கணும். ஏன்னா டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய வாட்டர் இன்டேக் நிறைய எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நிறைய நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற கலர் வந்து லைட் ப்ளூ வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். மீதி எல்லா கலர்ஸுமே யூஸ் பண்ணலாம். பட் எஸ்பெஷலி எல்லோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து நீங்கள் ப்ராக்ரஸ் செய்ய முடியும். ஒரு சடன் ஆப்பர்ச்சுனிட்டி, சடன் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மந்த் வரும். நிறைய விஷயத்தில் வந்துட்டு அப்பாடா நான் இந்த விஷயத்துலேருந்து குயிக்காக வெளில வந்துட்டேன் அப்படின்னு ஒரு ரிலீஃப் ஆன மாதிரியான ஃபீலிங்லாம் வந்து உங்களுக்கு இந்த மந்த் வந்து கிடைக்கும்.
இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டு என்ன மேம் இந்த மந்த்து?
ஓகே, எடுத்துக்க வேண்டியதுன்னு சொன்னால் நிறைய வாட்டர் எடுத்துக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து சில பேருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸை கொடுத்துரும்.
இப்போ ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இவங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை இந்த மந்த் வந்து விட்டுறலாம்?
இந்த மந்த் வந்து லோன்லினஸ்ஸை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. எப்போவுமே உங்களை சுற்றி யாராவது இருக்க மாதிரி பார்த்துட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஃபேமிலியிலேருந்து அவேயாக இருக்கீங்க, ஒரு பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா கூட ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறதுக்கான நிறைய ஆப் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியோடு இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஏதாவது ட்ரிப்ஸ் எல்லாம் ஏதாவது பிளான் பண்ணுங்கள். ஸோ எப்போவுமே வந்து யாராவது உங்கள் கூட இருந்துகிட்டே இருக்க மாதிரியான சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த மந்த் நல்லது.
ஜென்ரலாக மேம் இந்த மாதிரி டேரோ கார்டு உங்களுக்கு பார்க்கணும், பொதுமக்கள் வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி மேம் உங்களை அப்ரோச் பண்ணலாம்?
ம் வாய்ஸ் கால் தான் இப்போ நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் London இல் இருக்கிறதுனால என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ், வாய்ஸ் மெசேஜஸ் போட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட், கன்சல்டேஷன் டைம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இந்தியா வந்திருக்கேன். ஸோ யாருக்காவது வந்து இன் பர்சன் கன்சல்டேஷன் வேணும், நேரில் வந்து என்னை சந்தித்து நீங்கள் வந்து கொஷின்ஸ் கேட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர்லேயே மெசேஜ் அனுப்புங்க.
நீங்க வாஸ்து ரிலேட்டடான விஷயங்களும் பார்க்குறீங்களா மேம்?
கரெக்ட், வாஸ்து ரிலேட்டடாகவும் பார்க்குறேன். ஸோ இப்போ கார்ட்ஸ் எடுக்கும்போதே ப்ரெடிக்ஷன் பண்ணும்போது, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து ஒரு சில விஷயம் கார்ட்ஸ் வந்து மெசேஜாக வரும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்பெஷலி அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது கேன்சர் இருக்குது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது மீனிங். ஸோ அது என்ன டைரக்ஷன் அப்படிங்கிறதையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடுவேன். சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அடுத்த கொஷின் என்னென்னா, இந்த டைரக்ஷனில் என்ன மாதிரியான விஷயங்கள், பொரு பொருட்கள், அதாவது ஃபிசிக்கலாக இல்லாத பொருட்களாக என்னெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு அதெல்லாம் எடுத்து எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன பிளாக்கேஜஸ் வந்து அந்த இடத்துல ரிமூவ் ஆகும். ஸோ அதுக்கான ரெமிடிஸும் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
Super ma'am. இந்த மந்த்துக்கான ப்ரெடிக்ஷன் கும்பராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாஸ்து ரிலேட்டடான ப்ராப்ளமும் நம்ம டேரட் கார்டு மூலமா தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் எப்படி வாங்கலான்றதும் மக்கள் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலாக கொடுத்தீங்க மேம். நன்றி.
Thank you. நான் உங்கள் Rekha, the tarot queen.